ஹலோ யார்ஸ், வணக்கம். நம் ஜெய் இயற்கை கார்டனில் சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை செடியில் எப்படி அதோடைய விதையிலிருந்து எடுத்து நட்டு நாம் கருவேப்பிலை செடியை உருவாக்கலாம் அப்படின்னு தான். இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் பாருங்கள், நிறைய கருவேப்பிலை செடிகள் வளர்ந்துருக்குங்க. அதில் ஒரு சில செடிகளை பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்காகவே பாருங்கள் பழத்தை விட்டு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு சில பழத்தை எடுத்து நட்டு நாம் கருவேப்பிலை செடியை உருவாக்க போகிறோம். நிறைய பேர் கட்டிங்ஸ்லேருந்து வளர்க்கலான்டுவோம். ஆனால் நீங்கள் நிறைய பேர் வளர்த்துருப்பீங்க. கட்டிங்ஸ்லோட பார்த்தீங்கன்னா வளர்க்கும் போது அதோடைய வளர்ச்சி பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அப்படியே நின்று போயிடும் உங்களுக்கு. அடுத்ததாக நர்சரியில் வாங்கி வைக்கிறது கூட இதே மாதிரி தாங்க. அவங்க கட்டிங்ஸில் எடுத்து வைக்கிறதால உங்களுக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா அதில் பாருங்கள், இந்த மாதிரி பழத்தை வர வச்சு அந்த பழத்தில் இருந்து நீங்கள் நட்டு பாருங்கள், சூப்பரான வளர்ச்சியை பெறும். இப்போ நம்ம பாருங்கள், ஒரு மூணு பழத்தை தான் எடுத்துருக்கோங்க. இதில் இருந்து வச்சு எப்படி கருவேப்பிலை செடியை உருவாக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதை உரிச்சு பாருங்கள், உள்ளே பாருங்கள் ரெண்டு விதைகள் இருக்குதுங்க. பட்டாணி எடுத்து உடச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இதோட விதைகள் இருக்குது. ஆனால் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுங்க, உஷாராக இருக்கணும். இது பாய்சனுன்றாங்க, அதனால் நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த பழத்தை வந்து வச்சு நட்டோம்னா கருவேப்பிலை செடி சூப்பராக உருவாகுங்க. சில பேர் சொல்லுவாங்க, செடியிலேருந்து கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் விதையிலிருந்து அப்படின்வாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. உண்மையாகவே கருவேப்பிலை விதையிலேருந்து வளரும் போது அதோடைய வேகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அப்படி வர உருவாக்கும் போது ஆணி வேர் அதுக்கு கிடைக்குதுங்க. அந்த ஆணி வேருடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா போய்க்கினே இருக்கும் அடியில். இதனால் பார்த்தீங்கன்னா செடி வந்து ரொம்ப சீப்புக்கரமாக வளர ஆரம்பிக்கும். அடையே நம்ம நம்ம கட்டிங்ஸ் மூலம் வர வளரும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணி வேர் இருக்காது, சல்லி வேர்கள் தான் இருக்கும். இந்த சல்லி வேர்கள் மூலமாக தான் அதுக்கு உணவு கிடைக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா அதோடைய வளர்ச்சி கம்மியாக இருக்கும். இப்போ நாம் பாருங்கள், ஏற்கனவே பெரிய ஒரு கருவேப்பிலை செடி வச்சுருக்கோம். அந்த செடியிலேருந்து வந்தது தான் இந்த விதை. இப்போ அதுலேயே நம்ம இதை நடுவோம். நம்ம இந்த மொத்தமாக இந்த மூணு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு பழத்தை நடுறோம். அந்த பழத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு நமக்கு கிடைக்கும். இந்த ஆறு செடிகள் முளைச்சி வரலைன்னா கூட மினிமம் ஒரு மூணு நாலு செடியாக வரும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், சூப்பராகவே எல்லாமே முளைச்சின்னு வருது. பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டுன்னு. கருவேப்பிலை செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுலுவாக வளர்க்கலாங்க அதை. இப்போ பாருங்கள், நம்ம வச்சுட்டு பாருங்கள், ஒரு இருபது நாளில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கருவேப்பிலை செடியெல்லாம் முளைச்சின்னு வந்துடுச்சு. ஆனால் இது நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு உங்களுக்கு வீடியோ எடுக்கும் போது. ஏன்னா நடுவில் நமக்கு வேலை டைம் பத்தா குறையா ஆனதால் சின்னதாக முளைச்சின்னு வரும்போது எடுத்து காட்டணும்னு பார்த்தேன், ஆனால் காட்ட முடியல. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆன செடி தான் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்க. ஆனால் இது வர ஆரம்பித்த உடனே நீங்கள் வேப்ப எண்ணெய் கொஞ்சம் தெளிக்க ஆரம்பிக்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த இப்போ செடியிலேருந்து ஒரு மூணு செடியை மட்டும் எடுத்து நாம் பாருங்கள் ஒரு சின்ன டப்பாவில் நட்டுருக்கோம். ஏன்னா பெரிய டப்பாக்கள் நம்மக்கிட்ட இந்த நேரத்தில் இல்லாததால் பாருங்கள் சின்ன சின்ன டப்பாலே நட்டுருக்கேன். நாம் இது ஒரு லிட்டர் டப்பாவில் தான் நட்டுருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகட்டுமே அப்படிங்கிறதால இப்போ பாருங்கள் ஒரு அது வச்சுட்டு அதுலேருந்து பாருங்கள் ஒரு மாதம் ஆன செடிங்க இது. இந்த டப்பாலேருந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இந்த மூணு செடியும் பாருங்கள் நல்ல இந்த இந்த ப ஒரு லிட்டர் டப்பாலே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது பாருங்கள். சூப்பரான வளர்ச்சியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்ல வளர்ச்சி. இந்த மூணு டப்பாவில் வச்சோம். இப்போ பாருங்கள் இதை கழட்டி நம்ம வெளியில் எடுத்துருக்கோம். இப்போ இந்த செடியுடைய வ வேர்கள்லாம் பாருங்கள் கீழே முட்டிக்கின்னு வந்திருக்குது. வேறு போக வழி இல்லை, அதுலேயே சுருண்டு சுருண்டு வந்திருக்கு இந்த வேர்கள் எல்லாம். இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் பெரிய டப்பாலே நடுவோம். ஏன்னா இனிமேல் இதை வந்து இன்னொரு டப்பாவில் வச்சு மாற்றம் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து கொஞ்சம் டப்பா எடுத்து நடுறீங்கன்னா ஒரேடியாக கூட பெரிய டப்பாவில் நடலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுக்கு சத்துக்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு முறை மூணு முறை மாற்றும் போது அதுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பெரிய டப்பாவில் பார்த்து கண்டெய்னரில் வச்சுருக்கோம். இதை இந்த மாதிரி வச்சு வளர்ந்தது தாங்க இந்த இந்த கருவேப்பிலை செடி. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதை வளர்ச்சி ஹெவியாக இருக்குங்க. பிரான்ச்சஸ் எல்லாம் ஹெவியாக வரும். பூக்கள்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். பூக்கள் வந்த உடனே அந்த பூக்களை நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த சத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்களுக்கு போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விடலைன்னா உங்களுக்கு சைட் பிரான்ச்சஸ் வராது. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா பூத்து காயாக மாறி இந்த காய்கள்லாம் கனியாக மாறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். அது வரைக்கும் சத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூக்களுக்கும் காய்களுக்கும் போகும். கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இலைகள் மட்டும்தான் தேவை. அதனால் ஒரு நீங்கள் எடுத்து நடணும் அப்படின்னு நினைங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பூக்களை மட்டும் ஒரு கொத்தில் விட்டுருங்க. மீதி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுருங்க. அப்போது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வரும். இல்லைன்னா பிரான்ச்சஸ் வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வர்றதுக்கு பொழுதே அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேப்பெண்ணெயை தெளித்து விடணும். வேப்பெண்ணெயை தெளிக்கலைன்னு நினச்சிக்கோங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில புழுக்கள் வரும். ஒரு பச்சை கலர் புழு வரும், பார்த்துருப்பீங்க. அந்த பச்சை கலர் புழு வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாம் காலி பண்ணும். ஏன்னா நான் தொடர்ச்சியாக அடித்து வரதால எனக்கு புழுக்கள் இல்லை, நான் காட்டலை. ஃபஸ்ட்டு முறை வந்தது, அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன் பாருங்கள், இப்போ நமக்கு பாருங்கள் செடிகள் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிலையத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல சத்துக்கள் கொடுக்கணும். இதுக்கு சத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டு சாண உரம் நல்ல ஒர்க்கு பண்ணுதுங்க. கூட உங்கள்கிட்ட மாட்டு சாண உரமும் இருந்ததுன்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வைங்க, நல்ல ஒரு சத்து கிடைக்கும். ரெண்டுமே ஒர்க் ஆகும், நல்லா ஒர்க் ஆகும். அது ரெண்டுமே கலத்தி வச்சிங்கன்னா. அடுத்தது பார்த்தா வெஜிடபிள் கம்போஸ்ட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு போட்டிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா புழுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடியில் வராமல் காப்பாற்றும். உங்களுக்கு வேரழுகல் நோய் வராமல் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கா நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு ஒரு முறையாவது கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கை போட்டு விடுங்க. அடுத்து பயிர் ஊக்கிகள்லாம் நல்லா கொடுங்க. பயிர் ஊக்கிகள் நிறைய கொடுக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா alovera fertilizer, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் கழுவுன தண்ணி பாருங்கள், அதை ஒரு நாள் ஊற வச்சு அந்த மாதிரி வாட்டரிங் நல்லா வேற பண்ணுங்க. அப்புறம் வெஜிடபிள் கம்போஸ்ட்டை பாருங்கள், தண்ணியில் ஊற வச்சுருங்க, அந்த தண்ணியை கொடுத்து பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகுதுங்க. அது ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியில் பாருங்கள், ஒரு ஒரு லிட்டர் த இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் தண்ணி வீதம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, அது நல்லா ஒர்க் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா alovera fertilizer அது மேலே அதை வந்து தெளித்து விடுங்க வாரத்துக்கு ஒரு முறை சாயங்கால நேரத்தில். அது பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்ததாக பாருங்கள், இது வைக்கும்போது மண்கலவை, சூப்பரான மண்கலவையில் வைங்க. அப்படி தாங்க நம்ம நிறைய மண்கலவை உர வீடியோ போட்டிருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மண்கலவை எப்படி இருக்கணும், அந்த மாதிரி மண்கலவை தாராளமானதுங்க. அந்த மண்கலவையில் சூப்பராக வளருங்க. அடுத்ததாக வெயிலுங்க, நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கணுங்க. மினிமம் ஒரு ஆறு மணி நேரம் வெயில். இது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தூங்கும் தன்மையில் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலோட விலையெல்லாம் ஹெவி ஹெவியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வெயில் காலத்தில் வந்து நல்ல வெயில் படுற இடத்துல வைங்க. நீங்கள் கட்டிங்ஸ் மூலம் வளர்க்குறீங்கன்னா ஜனவரி டயத்தில் கட்டிங்ஸில் வைங்க. அந்த நேரத்தில் வச்சிங்கன்னா கட்டிங்ஸ் உங்களுக்கு சூப்பராக பிடிக்குங்க. இந்த மாதிரி முறைகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பராக வளர்க்குறாங்க. ஓகே வியார்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள்லாம் சப்ஸ்கிரைப் விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.